வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவில் தொடர்ந்து அதிகரிக்கும் கொரோனா பாதிப்பு. கொரோனா தடுப்பு அவசர மருந்துகளை கையிருப்பு வைக்குமாறு ஒன்றிய சுகாதாரத்துறை உத்தரவு. தமிழகத்தை பொறுத்தவரை பிரதமர் மோடி பாராமுகமாக செயல்படுகிறார். எதிர்கட்சி எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டது ஜனநாயக படுகொலை என vaiko பேட்டி. பாஜகவின் 9 வருட ஆட்சியே ஒரு தேசிய பேரிடர்தான். ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதிலடி. தமிழகம் புதுச்சேரியில் 7 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னையில் லேசான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். 2023 2024 நிதியாண்டில் 1500 கோடி அளவில் விவசாய கடன் வழங்கப்படும். கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan அறிவிப்பு. சென்னை எண்ணூர் முகத்துவாரா பகுதியில் எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட 2301 குடும்பங்களுக்கு தலா 12,500 வழங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 8.68 கோடி நிவாரணம் வழங்கிட ஆணையிட்டுள்ள முதலமைச்சர், எண்ணெய் கசிவால் பாதிக்கப்பட்ட 787 மீன்பிடி படகுகளை சரி செய்திட தலா 10,000 ரூபாய் மீனவர்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே கேரள மாநிலத்தில் இருந்து தமிழ்நாட்டிற்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டதற்காக முதலமைச்சர் நன்றி தெரிவித்துள்ளார். மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாட்டு மக்களுக்கு கேரள அரசின் சார்பில் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. இதையடுத்து கேரள சகோதரர்களின் அன்புக்கு நன்றி என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவு செய்துள்ளார். தமிழகத்தை பொறுத்தவரை பிரதமர் மோடி பாராமுகமாக செயல்படுவதாக மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த vaiko, தென் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள பாதிப்பை சீர் செய்ய தமிழக அரசு திட்டமிட்டு மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருவதாக தெரிவித்தார். பேரிடர் காலங்களில் பாஜக ஆளும் மாநிலங்களில் தேவைக்கு அதிகமாகவே நிதி அளிப்பதாகவும் மற்ற மாநிலங்களில் 10ல் 1 பங்கு மட்டுமே ஒன்றிய அரசு நிதி அளிப்பதாக vaiko குற்றம் சாட்டினார்.
இரண்டாவது தடவை வந்து தாக்கியது தென் மாவட்டங்களை மழையும் பேய்மழை பெருவெள்ளம் தாக்கிய போது ஏராளமான குடும்பங்கள் எல்லாவற்றையும் இழந்து நிற்கின்றன.
வீடில்லை, வீடு இருந்தால் வீட்டிலே விரிக்க பாய் இல்லை, அடுப்பாங்குடம் இருக்கும் அங்கே அடுப்பில்லை, உணவுக்கு என்ன செய்வதென்று கூட தெரியவில்லை. தங்களுடைய சேமிப்புகள் எல்லாவற்றையும் இழந்துவிட்டு மிக பரிதாபகரமான நிலைமையிலே தென் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அதை சரி செய்வதற்காக மாநில அரசுக்கு உள்ள சக்தியெல்லாம் பயன்படுத்தி மத்திய அரசு கேட்ட நிதியை கொடுக்கவில்லை. 7300 கோடியை முதல்ல கொடுங்கள், பிறகு 12,659 கோடி திரும்ப வேண்டும் என்று கேட்டதற்கு அவர்கள் வெறும் 450 கோடி ரூபாய் முதலே அனுப்ப வைத்துக் கொண்டு நாங்கள் மத்திய அரசாங்கத்திலிருந்து என்ன செய்ய முடியுமோ அது செய்கிறோம் என்கிறார்கள். பிஜேபி ஆளுகிற மாநிலங்களிலே அவர்களுக்கு தேவைக்கு அதிகமாகவே தருகிறார்கள், ஒரு கண்ணிலே வெண்ணெய். ஆனால் பிஜேபி அல்லாத கட்சிகள் ஆட்சி செய்கிற மாநிலங்களில் சுண்ணாம்பை கண்ணிலே வைப்பதைப் போல கேட்டதில் 10ல் 1 பங்கு கூட கொடுக்காத நிலைமை இருந்து வருகிறது.
தொடர்ந்து பேசிய vaiko, நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி அதிக அளவு எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டது ஜனநாயக படுகொலை என கண்டனம் தெரிவித்துள்ளார்.
146 எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை. மத்திய அரசு இதிலே ஜனநாயகத்தை படுகொலை செய்கிறார்கள். பில்லெல்லாம் உடனே அவங்களே பாஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஜனநாயக படுகொலையை நடத்தியது நரேந்திர மோடி அரசு. அதனால் தான் அவர்கள் இவ்வளவு வேக வேகமாக 146 நாடாளுமன்ற உறுப்பினர்களை ராஜினாமா அல்ல, அவர்களை வெளியேற்றிவிட்டு சஸ்பெண்ட் செய்துவிட்டு அவர்கள் கூட்டத்தை நடத்தி நேத்தோடு முடித்துக் கொண்டார்கள்.
பாஜகவின் 9 வருட ஆட்சியே ஒரு தேசிய பேரிடர்தான் என ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதிலடி கொடுத்துள்ளார். ஒன்றிய அரசு நிதி வழங்குவது குறித்து பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், இது ஒன்றும் அவங்க அப்பா வீட்டு சொத்து இல்லை என கூறியதற்கு ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கண்டனம் தெரிவித்திருந்தார். தமிழக வெள்ள பாதிப்பு குறித்து நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய நிர்மலா சீதாராமன், தமிழக மழை வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக அறிவிக்க இயலாது என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நிதியை மட்டும்தான் கேட்டேன், யாரையும் பற்றியும் தவறாக பேசவில்லை என தெரிவித்தார். அப்பன் என்ற சொல் கெட்ட வார்த்தையா என கேள்வி எழுப்பிய அவர், பேரிடர் கால நடவடிக்கையை ஒன்றிய நிதி அமைச்சர் அரசியலாக்க முயற்சிப்பதாக சாடினார். 9 ஆண்டு மோடி ஆட்சியே பேரிடர் என விமர்சித்த அமைச்சர், புயல் வெள்ள பாதிப்பை உணர்ந்து தமிழகத்திற்கு ஒன்றிய அரசு கூடுதல் நிதி தர வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
கெட்ட வார்த்தையா?
இல்லை, தெரியாம தான் கேட்குறேன். இல்லை, நான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நான் திருப்பி அதை மாற்றிக்கிட்டேன்ல. மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சருடைய மரியாதைக்குரிய அப்பா, வணக்கத்திற்குரிய அப்பா, மாண்புமிகு அப்பா, எப்படி வேணால் சொல்லலாம்.
சார், அதிகபட்சமா காயல்பட்டினத்துல தான் அதிகமா மழை பெஞ்சிருக்குது.
களத்தில் வந்து என்டிஆர்எஃப் தான் முதல்ல போச்சு.
அந்த மக்களுக்கு நிவாரணத்துறை பத்தலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காயல்பட்டினம் மக்களுக்கு நீங்க தனித்துவமா ஏதாவது தனியா வந்து முக்கியத்துவம் கொடுக்க முடியுமா?
நான் நேற்று முன்தினம் போயிருந்தாங்க. அங்கே இருக்க மக்களை சந்தித்தேன். அவங்க என்னை கூட்டிகிட்டு ஒரு சில பகுதிகளுக்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அங்கெல்லாம் தண்ணி வடியாமல் இருந்துச்சு. உடனே மோட்டர்கள் அதிகமாக அங்கே வர வைக்கப்பட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கு. நேற்று முன்தினம் அந்த பகுதி மக்களிடம் தான் நான் ஆய்வு செஞ்சுட்டு இருந்தேன். நேற்று காலை ஏரல் பகுதிக்கு போயிருந்தேன். இந்த ரெண்டு பகுதியில் தான் காயல்பட்டினத்தில் மிக அதிக கனமழை. ஆனால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது இந்த ஏரல் பகுதி தான், இந்த ஏரல் பேரூராட்சி தான். நம்ம நகராட்சி அமைச்சர் நேரு அவர்களை இன்று அங்கே போய் கொஞ்சம் ஆய்வு செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அரசு அதிகாரிகள், நம்ம சிறப்பு திட்ட செயலாளர் அதிகாரி டேரஸ் அகமது வந்து அங்கே தான் முகாமிட்டிருக்கிறாரு. அமைச்சர்கள் அண்ணன் மூர்த்தி அண்ணன் அவர்கள் அங்கே சிறப்பு பொறுப்பு அமைச்சராக அங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பொறுப்பு அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. நான் மீண்டும் நாளை இல்லை நாளை மறுநாள் மீண்டும் அங்கே செல்ல இருக்கின்றேன். கண்டிப்பாக மக்களுடைய நிவாரணப் பணிகளில் நாங்கள் ஈடுபடுவோம்.
உலகம் முழுவதும் கடந்த ஒரு மாதத்தில் கொரோனா உறுதி செய்யப்பட்டவர்களின் எண்ணிக்கை 52% அதிகரித்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. இந்தியாவில் நீண்ட இடைவேளைக்கு பின்னர் கொரோனா மீண்டும் மெதுவாக பரவி வருகிறது. சீனா, சிங்கப்பூர் உட்பட சில நாடுகளில் பரவி வரும் உருமாறி புதிய வகை JN.1 கொரோனாவும் பரவியுள்ளது. இதையடுத்து இந்தியாவில் மொத்த கொரோனா பாதிப்பு எண்ணிக்கை நேற்று 423 இருந்த நிலையில் இன்று 752 அதிகரித்துள்ளது. 2997 இருந்து 3420 அதிகரித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் கொரோனா பாதிப்பு காரணமாக 4 பேர் உயிரிழந்துள்ளனர். கொரோனா பரவல் தொற்று தொடர்பாக ஒன்றிய சுகாதாரத்துறை தமிழகம் உள்ளிட்ட மாநில சுகாதாரத்துறை அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கியுள்ளது. அதில் அனைத்து அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் கொரோனா தடுப்பு அவசர மருந்துகளை கையிருப்பு வைக்க வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், நோயாளிகள் கட்டாய முகக்கவசம் அணிய வேண்டும் என்றும் வெண்டிலேட்டர், ஆக்சிஜன் உள்ளிட்ட உயிர்காக்கும் கருவிகளையும் தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என மாநில அரசுகளுக்கு ஒன்றிய சுகாதாரத்துறை அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது. கொரோனா தொற்று அதிகரித்துள்ளதை அடுத்து பொது இடங்களில் முகக்கவசம் அணிய வேண்டும் என கேரள அரசு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் புதிய வகை JN.1 corona தொற்று அதிகரித்து வரும் நிலையில் கட்டுப்பாடுகளை பீகார் அரசு விதித்துள்ளது. மருத்துவமனையில் ஆக்சிஜன், அத்தியாவசிய மருந்துகளை கையிருப்பில் வைக்க பீகார் அரசு உத்தரவிட்டுள்ளது. காய்ச்சல், இருமல், சுவாச பிரச்சனை இருப்போருக்கு கொரோனா பரிசோதனை மேற்கொள்ள பீகார் அரசு உத்தரவிட்டுள்ளது. விவசாயிகளுக்கு 1500 கோடி வரை வட்டியில்லா கடன் வழங்க உள்ளதாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார்.
ஆடு, மாடு, கோழி, மீன் ஆகியவற்றை வளர்க்கும் விவசாயிகளுக்கு கூட்டுறவு வங்கிகள் மூலம் வட்டியில்லா கடன் வழங்கப்படும் என தெரிவித்துள்ள அமைச்சர் பெரிய கருப்பன், இதற்காக 2023 2024 நிதியாண்டில் 1500 கோடி வரை வழங்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். கால்நடை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு மற்றும் அவை சார்ந்த தொழில்களில் ஈடுபடும் விவசாயிகள் கூட்டுறவு சங்கங்கள் மற்றும் கூட்டுறவு வங்கிகள் மூலமாக பயனடையுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் வேளாண் கடன் அட்டை வைத்திருக்கும் விவசாயிகளும் கூட்டுறவு வங்கிகளை அணுகி பயன்பெறலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராமங்கள் தோறும் இருக்கும் கூட்டுறவு சங்கங்கள் மூலமாகவும் ஆடு, மாடு, கோழி, மீன்கள் போன்றவற்றை வளர்க்கும் விவசாயிகள் தங்களுடைய ஆதார் உள்ளிட்ட பல்வேறு ஆவணங்களை சமர்ப்பித்து கடன் பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் டெங்கு பாதிப்பு முழு கட்டுப்பாட்டில் உள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வெள்ள நீர் புகுந்த இடங்களை மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், கொரோனா பரவல் தமிழகத்தில் பெரிய அளவில் இல்லை என்றும் அதனையும் கண்காணித்து தடுப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். 4 தென் மாவட்டங்களில் 64 ஆரம்ப சுகாதார நிலையங்கள், 261 துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் 315 சுகாதார நிலையங்கள் பாதிப்பை சந்தித்துள்ளதாக தெரிவித்த அவர், பாதிப்படைந்துள்ள மருத்துவமனை மற்றும் அனைத்து சுகாதார நிலையங்களிலும் விரைவில் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவித்தார்.
இந்த 4 மாவட்டங்களை பொறுத்தவரை ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என்கின்ற வகையில் ஒரு 64 ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. இந்த ஒட்டுமொத்தமாக இரண்டிலும் சேர்த்து 315 மருத்துவ கட்டமைப்புகள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. இவற்றிற்கு எந்த மாதிரியான செலவுகள் ஆகும், எவ்வளவு திட்ட மதிப்பீடுகள் என்பது குறித்து நம்முடைய துறையின் செயலாளர் DPH, DME போன்றவர்கள் பொதுப்பணித்துறைக்கு இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். பொதுப்பணித்துறையினர் இந்த பாதிப்புகள் குறித்து திட்ட மதிப்பீடுகளை தயார் செய்து அரசுக்கு சமர்ப்பிப்பார்கள். தொடர்ந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த கட்டிடங்களை சீர் செய்யும் பணி, மீண்டும் இதை சரி செய்யும் பணி நடைபெறவிருக்கிறது.
தமிழகத்தில் இன்று முதல் 29ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் பெய்த கனமழையால் அப்பகுதி முழுவதும் வெள்ளக்காடாய் மாறியுள்ளது. பலரும் தங்களது வீடுகளை இழந்துள்ள நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்னும் ஒரு சில பகுதிகளில் மழைநீர் வடியாமல் தேங்கியுள்ளது. இந்நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரில் சென்று நிவாரணப் பணிகள் மற்றும் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஆய்வு மேற்கொண்டார். தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்தால் விவசாயிகளுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் தங்கம் தென்னரசு உரிய நிவாரணம் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட குறிஞ்சிநகர் பகுதியில் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா நேரில் ஆய்வு செய்து அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மழைநீர் வடிகால் விரிவாக்கம் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இந்நிலையில் திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டத்தில் நேற்று முன்தினம் முதல் பரவலான மழை பெய்து வருவதால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. மேலும் வடகிழக்கு பருவமழை இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் மாநிலம் முழுவதும் பனியின் தாக்கம் அதிகரித்துள்ளது. கோவை, நீலகிரி, தர்மபுரி, ஈரோடு, கரூர், பரமத்தி, மதுரை, சேலம், திருத்தணி, வால்பாறை போன்ற நகரங்களில் பகல் நேரத்தில் குளிர் அதிகரித்துள்ளது. இதற்கிடையே இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக 29ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாளை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 2 தினங்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குமரிக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மாலத்தீவு, லட்சத்தீவு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அப்பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு அமைச்சர்கள் மற்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களது ஒரு மாத ஊதியத்தை வழங்கியுள்ளனர். மிக்ஜாம் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தமிழக அரசு சார்பில் கடந்த 17ஆம் தேதி முதல் தலா 6000 நிவாரண தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு அமைச்சர்கள் மற்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களது ஒரு மாத ஊதியத்தை வழங்கியுள்ளனர். சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி மற்றும் அரசு தலைமை கொறடா முனைவர் கோவி செழியன் ஆகியோர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து வழங்கினர். இந்து தமிழ் திசை பதிப்பகம் தயாரித்துள்ள என்றும் தமிழர் தலைவர் என்ற நூலை tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டார். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க தேர்தலில் வெற்றி பெற்ற புதிய நிர்வாகிகள் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்று முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு 1 லட்சத்திற்கான காசோலையை வழங்கினர். இதற்கிடையே தேசிய விவசாயிகள் தினத்தை ஒட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், உழுவார் உலகத்தார்க்கு ஆணி எனும் அளவில் உலகை உய்விக்கும் உயர்குடியாம் உழவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என பதிவிட்டுள்ளார். பெருமழையால் பயிர்களையும் கால்நடைகளையும் வாழ்வாதாரத்தையும் இழந்துள்ள உழவர்களுக்கு உறுதுணையாக அரசு நின்று காக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆதித்யா L1 விண்கலம் ஜனவரி 6ஆம் தேதி அதன் இலக்கான லெக்ராஞ்சியன் நிலைப்புள்ளியை சென்றடையும் என இஸ்ரோ தகவல் தெரிவித்துள்ளது.
ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் ஏவுதளத்தில் இருந்து PSLV-C57 rocket மூலம் சூரியனை ஆய்வு செய்வதற்காக ஆதித்யா L1 என்ற விண்கலம் கடந்த செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. அகமதாபாத்தில் தனியார் தொண்டு நிறுவனம் நடத்திய நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இஸ்ரோ தலைவர் சோம்நாத், சூரியனை ஆய்வு செய்வதற்காக இஸ்ரோ அனுப்பிய ஆதித்யா L1 விண்கலம் ஜனவரி 6ஆம் தேதி அதன் இலக்கான லெக்ராஞ்சிய நிலைப்புள்ளியை சென்றடையும் என தகவல் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த லெக்ராஞ்சிய நிலைப்புள்ளியை அடைந்தவுடன் விண்கலம் அந்த இடத்திலேயே சுற்றி வந்து சூரியனில் ஏற்படும் நிகழ்வுகளை ஆய்வு செய்யும் என தெரிவித்துள்ளார். இது அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஆய்வு மேற்கொண்டு தகவல்களை பூமிக்கு அனுப்பும் என்றும், இந்த தரவுகள் சூரியனின் இயக்கம் மற்றும் அது நம் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்றும் கூறினார். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் சொர்க்க வாசல் திறக்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் கோவிலில் அதிகாலை 4 மணி அளவில் பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் திறக்கப்பட்டது. அப்போது நம்பெருமாள் பக்தர்கள் புடைசூழ பரமபத வாசலை கடந்து மணல்வெளி, நடைப்பந்தல், தவுட்டர் வாசல் வழியாக ஆயிரங்கால் மண்டபத்தின் எதிரில் உள்ள திருக்கொட்டகைக்கு வந்தடைந்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதையடுத்து திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால பார்த்தசாரதி பெருமாள் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு அதிகாலை 5 மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரத்தில் மேல தாளங்களுடன் வலம் வந்த பின்னர் பக்தர்களுக்கு புனித நீர், குங்குமம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதேபோல் திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த துத்திப்பட்டு பிந்து மாதவ திருக்கோவிலில் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி திருப்பெருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் பெருமாளுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு சிறப்பு பூஜைகளும் செய்யப்பட்டன. பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற்ற தகவல்களை களத்தில் மதிமுகம் பகுதியில் பார்க்கலாம். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே மலையாண்டி கவுண்டனூரில் போலி துப்பாக்கியை காட்டி வியாபாரியிடம் வழிப்பறி செய்த வழக்கில் 3 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து மூவரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் காமராஜர் காலனியை சேர்ந்த மகன் பாலகுமார் என்பவர் 12ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமியை காதலிப்பதாகவும் திருமணம் செய்து கொள்வதாகவும் ஆசை வார்த்தை கூறி கடத்தி சென்று பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார்.
இது தொடர்பாக ஜெயங்கொண்டம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டார். இதுபோன்று குருபாலப்பர் கோவில் தெற்கு தெருவில் வசிக்கும் விஜய் என்பவர் மாற்றுத்திறனாளி பெண் ஒருவரை மிரட்டி பாலியல் வன்புணர்வு செய்தது தொடர்பாக கைது செய்த நிலையில் இருவர் மீதும் குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து திருச்சி மத்திய சிறையில் அடைக்கப்பட்டனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் தாலுகா அவனியாபுரம் பகுதியில் தைத்திருநாள் பொங்கல் முதல் நாள் அன்று ஜல்லிக்கட்டு நடைபெறுவது வழக்கம். இதனை ஒட்டி பாதுகாப்பு பணிகளுக்காக மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் ஜல்லிக்கட்டு நடைபெறும் இடங்களில் பார்வையிட்டு போக்குவரத்து மற்றும் கண்காணிப்பு குறித்து ஆய்வு செய்தார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே திருமணமான 11 மாதத்தில் இளம் பெண் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நிலையில் கணவன் மற்றும் அவரது வீட்டாரை கைது செய்ய கோரி உறவினர்கள் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அடுத்து மீன்சுருட்டி அருகே குழவடையான் கோகிலாம்பாள் அகாடமி சார்பில் ஏடிஎஸ் கொசுக்களை ஒழிப்போம், டெங்கு காய்ச்சல் வராமல் தடுப்போம் என்பது குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வுகள் அடங்கிய பதாகைகளை மாணவர்கள் கையில் ஏந்தியவாறு விழிப்புணர்வு பேரணியில் ஈடுபட்டனர். மேலும் அவ்வழியே வந்த பொதுமக்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் கடை வியாபாரிகளுக்கும் துண்டு பிரசுரம் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூரில் திமுக மாநில இளைஞரணி செயலாளரும் அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தை தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த போட்டிகளில் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்கள் மற்றும் குதிரை வண்டி உரிமையாளர்களுக்கு கேடயம் மற்றும் பரிசு தொகைகளை சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வழங்கி பாராட்டினார். நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய கழக செயலாளர் சண்முகம் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உள்ள சுருளி அருவி சுற்றுலா தலமாகவும் ஆன்மீக தலமாகவும் விளங்கி வருகிறது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் கடந்த 5 தினங்களாக தொடர் தடை விதித்திருந்தனர். வெள்ளப்பெருக்கு சீராகி உள்ளதால் வனத்துறையினர் தடையை அகற்றி சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி அளித்துள்ளனர். வேலூர் மாவட்டம் தென்னிந்திய திருச்சபையில் தென்னிந்திய திருச்சபை பேராயர் சர்மா நித்யானந்தம் தலைமையில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இதில் பேராசிரியர் ஸ்டான்லி ஜோன்ஸ் உள்ளிட்ட திரளானோரும் தென்னிந்திய திருச்சபை பேராயத்தின் பள்ளிகள் தலைமை ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். இதேபோல் வேலூர் தென்னிந்திய திருச்சபை பேராலயத்தில் ஆயர் சைமன் தலைமையில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் வேதமுத்து உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் பங்கேற்று கேக் வெட்டி கொண்டாடினார்.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் நகர பகுதிகளில் தடை செய்யப்பட்ட லாட்டரி விற்பனை செய்யப்படுவதாக பொதுமக்களிடமிருந்து கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் காவல்துறையினர் அப்பகுதியில் சோதனை பணியில் ஈடுபட்டனர். அப்போது லாட்டரி விற்பனையில் ஈடுபட்டிருந்த கேசவன் என்பவரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் Rotary Club of Coimbatore Town எழுந்து நில் நடந்து செல் 2023 எனும் செயற்கை கால் வழங்கும் திட்டத்தின் கீழ் மரபணு குறைபாட்டால் பாதிக்கப்பட்ட 100 சிறப்பு குழந்தைகளுக்கு இலவச செயற்கை கால் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் ரோட்டரி மாவட்ட இயக்குநர் கோகுல்ராஜ், உதவி ஆளுநர் Venkat, Rotary Club of Coimbatore Town தலைவர் மோகன்ராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 15 ரூபாய் உயர்ந்து 5875 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை 120 ரூபாய் உயர்ந்து 47,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை கிராமிற்கு 50 காசுகள் குறைந்து 1 கிராம் வெள்ளியின் விலை 80 ரூபாய் 50 காசுகளுக்கும் 1 கிலோ வெள்ளியின் விலை 80,500 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சீனாவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் பலியானவர்களின் எண்ணிக்கை 148ஆக அதிகரித்துள்ளது. வடமேற்கு சீனாவின் கன்சு, குயின்காங் ஆகிய மாகாணங்களில் கடந்த 19ஆம் தேதி சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் 6.2 புள்ளிகளாக பதிவான இந்த நிலநடுக்கம் தென் சீன கடலுக்கு அடியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் உருவானதாக சீன வானிலை மைய அதிகாரிகள் தெரிவித்திருந்தனர். இதனால் சீனாவில் கடந்த 9 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தியது. 10,000த்திற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளன. இந்நிலையில் நிலநடுக்கத்தில் பலியானோரின் எண்ணிக்கை 148ஆக உயர்ந்துள்ளது. இதில் கன்சு மாகாணத்தில் 117 பேரும் குயின்காங்கில் 31 பேரும் பலியாகியுள்ளனர். இரு மாகாணங்களிலும் 1000த்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. மீண்டும் தலைப்பு செய்திகள். இந்தியாவில் தொடர்ந்து அதிகரிக்கும் கொரோனா பாதிப்பு. கொரோனா தடுப்பு அவசர மருந்துகளை கையிருப்பு வைக்குமாறு ஒன்றிய சுகாதாரத்துறை உத்தரவு. தமிழகத்தை பொறுத்தவரை பிரதமர் மோடி பாராமுகமாக செயல்படுகிறார். எதிர்கட்சி எம்பிக்கள் இடைநீக்கம் செய்யப்பட்டது ஜனநாயக படுகொலை என vaiko பேட்டி. பாஜகவின் 9 வருட ஆட்சியே ஒரு தேசிய பேரிடர்தான். ஒன்றிய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதிலடி. தமிழகம் புதுச்சேரியில் 7 நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னையில் லேசான மழைக்கு வாய்ப்பு உள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல்.
2023 2024 நிதியாண்டில் 1500 கோடி அளவில் விவசாய கடன் வழங்கப்படும். கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் காலை 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime YouTube தளத்தில் இணைந்திருங்கள்.